நம்ம கேடு காலம் என்ன தெரியுமா? ரெண்டரை லட்சம் ஓட்டு எடுத்து நம்ம வீட்டு பெண்ணை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சா எதுக்கு ஒரு மூதேவி முண்டை வந்து உட்கார்ந்துன்னு கேள்வி கேட்கும்.
தெரியாம தான் கேக்குறேன், நல்லா உட்கார்ந்த இடத்துலயே ஓட்டி எம்பி அடிக்கிறியே, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
எதுக்கு ஒரு மூதேவி முண்டை வந்து உட்கார்ந்துன்னு கேள்வி கேட்கும். அது ஒரு எலெக்ஷனுக்கும் நிக்காது.
அது என்னடா உங்களுக்கு மட்டும் அப்படி ஒரு சலுகை? எலெக்ஷன்லயும் நிக்க மாட்டீங்க, பிரச்சாரமும் பண்ண மாட்டீங்க, மக்களை போய் பார்க்கவும் மாட்டீங்க, ஆனா நோகாம பதவி மட்டும் வாங்கிடுறீங்க.
பண்ணு பண்ணு.
நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு போனா அந்த ஊர்க்கா விற்கிற மாமி எதிர்க்க வந்து நின்னா தயவு செஞ்சு ஒரே வார்த்தை கேளுங்க, நான் ரெண்டரை லட்சம் ஓட்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன், உன்னால ஒரு ஓட்டு பெருங்குடியில வாங்குறது வக்கு இருந்தா நீ பேசுன்னு சொல்லுங்க.
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
ஏன்னா இந்த நாட்டோட கேடு காலம் அது மாதிரி. சார், எங்க அப்பா தான் உலகத்திலே உயர்ந்தவர் நான் சொல்லுவேன். லியோன் என்ன கேட்டா அவங்க அப்பா தான் உயர்ந்தவர் சொல்லுவார். இது வந்து நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவனுக்கு ஒரு ஒரு அறிவு இருக்கும்.
எங்க அப்பா அரசியல் இல்லைண்ணா, எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா, விவசாயம் பண்றாரு. நான் சொல்றேன் சொல்றது கேளுங்க. எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்லை, அவர் ஆறு டைம் எம்எல்ஏவா இல்லை, ஏழு டைம் எம்எல்ஏவா இல்லை. எங்க அப்பா தோட்டத்தில் ஆடு மாடு மேய்ச்சி விவசாயம் பண்றாரு. ஒரு பையன் நான்.
எங்க அப்பா அவங்க அப்பாவா இருந்தா நான் பாஸ் ஆயிருப்பேன்னு சொல்ல முடியுமா சார்? அப்ப நீ யாரை கேவலப்படுத்துற?
உனக்கெல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் ஆசைப்பட்டேன் பாரு, அது தப்பாடா?
ஐயோ அப்பா, என்னையே சந்தேகப்பட்டியப்பா. கடைசி வரைக்கும் நான் உன் பிள்ளையாவே இருந்தப்பா, எனக்கு கல்யாணமே வேணாப்பா.
ஏய், இங்க நடிக்கிறதுக்கு எங்கேயாவது கூத்துல போய் நடிச்சீங்கன்னா கோட்டரும் கோழி பிரியாணியாவது கிடைக்கும்டா.
ஏண்டா நீ தோத்தன்னு கேட்டா நான் என் எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்லைன்னா நீ உங்க அம்மாவிலடா கேவலப்படுத்துற.
நல்லா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கவாரு, உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளி பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
ஏண்டா நீ எல்லாம் ஒரு தலைவனா?
சார் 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 நான் லாயர் இல்ல.
அப்புறம் கோட்டெல்லாம் போட்டிருக்கா?
டீ கடை ஞாயிறு. குளிருக்கு போட்டிருக்கு சார். நீங்க வேற. ஆ tea coffee coffee tea tea coffee.
ஆனால் நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்க.
அண்ணாமலை, நீ குப்புசாமி புள்ளங்கிறதுனால தோக்கல, நீ ஆர் எஸ் எஸ் அடியாளுங்கிறதுனால தான் தோத்த.
இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் காதுல வந்து கத்துனாலும் தோத்துட்ட, அதை நம்புனா நம்பு, நம்பாட்டி போடா.
நினைச்ச அப்பா அம்மாவுக்கு நான் பிறக்கல, கிடைச்ச அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். கிடைச்ச அப்பா அம்மாவுக்கு பிறந்ததுனால நினைச்ச குழந்தை பருவம் கிடைக்கல, கிடைச்ச குழந்தை பருவம் தான் கிடைச்சது. கிடைச்ச குழந்தை பருவம் கிடைச்சதுனால நினைச்ச பள்ளிக்கூடத்துல படிக்கல, கிடைச்ச பள்ளிக்கூடத்துல தான் படிச்சேன். கிடைச்ச பள்ளிக்கூடத்துல படிச்சதுனால நினைச்ச உத்தியோகம் கிடைக்கல, கிடைச்ச உத்தியோகம் தான் கிடைச்சது. கிடைச்ச உத்தியோகம் கிடைச்சதுனால நினைச்ச பொண்டாட்டி கிடைக்கல, கிடைச்ச பொண்டாட்டி தான் கிடைச்சா. அதுக்கப்புறம் என்னால எப்படி சார் வீரனா இருக்க முடியும்?
சரி, இந்த தரத்துல தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா அதுக்கு மேல ஒருத்தன் இருக்கான். அவன் சொல்றான், நான் தாய் தகப்பனாலேயே பிறக்கல, நான் வானத்துல.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
ஐயோ,
நான் எல்லா மனிதர்களையும் போல் இயற்கையாக பிறக்கவில்லை, கடவுளால் அனுப்பப்பட்டவன்.
உங்க அப்பா என்னதான் பண்ணிருந்தானு தெரியலையேடா.
அதான்
எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாரு, எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க.
வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ங்கிற படத்துல கமலஹாசன் சொல்லுவார், கடவுள் உண்டுன்னு சொல்றவனை நம்பலாம், கடவுள் இல்லைன்னு சொல்றவனையும் நம்பலாம், ஆனா நான் தான் கடவுள்ன்றான் பார், அவனை மட்டும் ஜென்மத்துக்கு நம்ப முடியாது, அவன் மக்களை விஷம் வச்சு கூட கொல்லுவான் பார். அந்த ஐட்டம் தான் அவர், வேற யாரும் இல்லை.
சார்
நீங்க
சார்
அந்த ஐட்டம் தான் அவர், வேற யாரும் இல்லை
சொல்லிட்டாரு இவரு.
இல்ல எனக்கு எனக்கு
நான் வேற ஐட்டம் சொல்லிட்டனோ,
என்ன வார்த்தை சொல்ற ராஸ்கல்? எப்படி அவனுக்கு இப்படி நான் தோணுது?
பொட்டு மூக்குத்தி லிப்டி கொண்டையில வச்சிருக்கீங்க, தோணாத
அப்படிலாம் தோணுது உனக்கு?
அதை வேற ஏதாவது கட்டம் கட்டி போட்டுற போறாங்க. ஐட்டம்னாக்க ஒரு ஒரு மனிதர் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க,
ஒரு ப்ராடக்ட்.
அடிச்சாரு அதிகப்படுத்துறீங்களா? ஏய் அளப்படாத வாயில கைவி, ஊர் போற வரைக்கும் விரல் எடுக்க கூடாது ராஸ்கல்.
உலகத்துல ரெண்டு லட்சம் ரூபாய் கிளாஸ கூலிங் கிளாஸ போட்டுன்னு தியானம் உட்கார்ந்த ஒரே உத்தமை வந்தான்.
ஏண்டா மரியாதைங்கிறதே இல்லையா?
ஏன் இல்ல? முதல் மரியாதை, காதலுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை,
இந்த மாமனுக்கு மரியாதை.
அந்த படம் வந்தா பாத்துக்கடா.
நான் சொல்றேன், இந்த பூமியில நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோமா அவர் தியானத்துல உட்கார்ந்தார், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் முடிந்த பிறகும் தேர்தல் பிரச்சாரத்தை செய்தவர் நரேந்திர மோடி
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
என்று சொன்னால் அந்த தேர்தல் முடிஞ்சது எங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல. மேற்கு வங்கத்துல என்னன்னா விவேகானந்தர் ரொம்ப பிடிக்கும். இவர் நேரா விவேகானந்தர் மண்டபத்தில் வந்து உட்கார்ந்துட்டோம்னா அதை வீடியோ எடுத்து போட்ட உடனே மேற்கு வங்காளத்தில் இருக்கிறவங்கலாம் பார்த்துட்டு ஐயோ விவேகானந்தருடைய ஒரிஜினல் சீடர் இவர் தான், ஏன்னா இவர் வானத்துல தானே வந்தாரு, அதனால இவர் தான் சீடர் சொல்லிட்டு குத்திருவானுங்கன்னு நினைச்சிட்டாரு.
பிராடு பயல, திருட்டு பேமானி ஒன்னே.
தேர்தல் அதிகாரியில் வாயை மூடுந்தானுங்க. நம்ம நாட்டில் இது ஒரு சாபக்கேடு. எவன்லாம் வாயை திறக்கணுமோ அவன்லாம் கேட்கவே மாட்டானுங்க.
வாயில துணியை வச்சு அடைச்சிருக்காங்களா?
சார், முகத்துல பிறந்தான் ஒருத்தன் பிறக்கிறான், முகத்து வழியா பிறப்பானா புள்ள? அறிவு கட்டவங்களா?
கேக்குது.
தோல்ல பிறக்கிறான், தொடையில பிறந்தான், காலில் ஒருத்தன் பிறந்தான். பெரியார்கிட்ட போய் சொன்னாங்க, இப்படியெல்லாம் பிறக்க மாட்டான்னு கேட்டார் அவரு.
இந்த ஊருக்கு பொல்லாத காலம் வரப்போகுது, அதனாலதான் இந்த ஊருக்குள்ள கருப்பு வந்துருச்சு.
இது கருப்பு இல்லமா பொறுப்பு. தீண்டுனா பத்திக்கு நெருப்பு, மோதிரா பிஞ்சு போக செருப்பு, எங்கிட்ட வேகாது உன் பருப்பு.
இந்த பஞ்சமர்கள் போய் ஓடி போய் நின்னாங்க. நாங்கெல்லாம் இவெல்லாம் தோல்ல பிறந்தான், தொடையில பிறந்தான், காலில் பிறந்தான்றாங்களா, நாங்க எங்க பிறந்தோம்னு பெரியார் சொன்னா, நீங்க தான்டா பிறக்க வேண்டிய இடத்துல பிறந்தவனு போங்கடா அப்படின்ட்டார்.
ஆடி விரதம் எடுக்கிறானுங்கோ, சபரிமலைக்கு மாலை போடுறானுங்கோ, மாரியாத்தால கூழ் ஊத்துறானுங்கோ, வேளாங்கண்ணி மாதாக்கு அடடா இங்கேருந்து நடைபாதை போறவங்களுக்கு எல்லாருக்கும் ஜூஸு கொடு, இனிப்பு கொடு, கால் தேய்க்கிறதுக்கு எண்ணெய் கொடுக்குற ஊர் இந்த ஊர் நான் பார்த்துருக்கேன். இதுல ஏ ஆறுமுக சாமிக்கு ஆரோக்கியமா எல்லாம் எங்க அம்மா தான் விடு போய் நேப்பான். இப்ப அவனுக்கு என்ன புரியலன்னா, எல்லா சாமியும் கும்பிடுறானுங்கோ, ஆனா நமக்கு மட்டும் ஓட்டு போட மாட்டே. எங்க சாமி பெரிய சாமி, பெரியார் என்ற ராமசாமின்னு ஒரு சாமி தாண்டா எங்களுக்கு எல்லாம் மூத்த சாமி. அந்த சாமி சொன்னதுதான் நான் கேட்போம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல பாப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கூட்டணி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு காரும் நாங்கள் அதை மக்களிடம் கைப்பற்றுவோம்.
என்றா பாக்குற துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வரா குரு சாட்சாத் தத்வசி பரபிரம்மணே நமோ நமக. கார்த்திகேய வித்மகே கன்னியாகுமரி தன்னோ தந்தி குரு பதோதயாத் கேசவாய சகா மாதவாய சகா நாராயண சகா கோவிந்தாய நமக. இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம்.
போடா அபிஷ்டோ.
இதுதான் பூஸ்ட், சரியான டெஸ்ட்.
ஆஹா, இவன் அவன்ல. இவனுங்க கூட எல்லாம் எப்படி பொழப்பு நடத்தி?
டேய் வாடா.
சரி, என்ன இருந்தாலும் நம்ம தானே தலைவன், கிளம்புவோம்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.